விசிக ஒரு தடை செய்யப்பட வேண்டிய கட்சி. அது ஒரு ரவுடி கும்பலின் தலைவன் தான் திருமாவளவன். அது ஒரு ரவுடி கட்சி. எப்படி சொல்றோம்? சென்னையில் நடந்த ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய தாக்குதல் அது மட்டுமல்ல, ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற வியாபாரிகளிடம் மாமூல் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதை இல்லை என்று திருமாவளவன் மறுக்க முடியுமா? திருமாவளவனுக்கு தெரிந்துதான் இது நடக்கிறது. அப்படி நடந்த சம்பவத்தில் ஒன்றுதான் ஏர்போர்ட் மூர்த்தி. பாருங்கள்.
தலைவர் திருமாவளவன் வாழ்க! தலைவர் திருமாவளவன் வாழ்க! இருடா, டேய். ஒரு நிமிஷம்.